வணக்கம் நண்பர்களே. இப்போ ஈரோடு புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் பெருந்துறை அந்த பஸ் டிப்போவில் பார்த்தீங்கன்னா இத்தனை வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. நிறைய இதை வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி இல்லாமல் இருக்குது. பின்னாடி முழுக்க கண்ணாடி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி என்னென்னு தெரியல. வரிசையாக 1 2 3 4 5 எண்ணி பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு 50 வண்டிகளுக்கு மேலே அப்படியே உள்ளுக்குள்ளார எல்லாம் அப்படி இருக்குது. எதனால் இத்தனை நிறுத்தி வச்சுருக்காங்க? இது எப்போ சரி பண்ணுவாங்க? அல்லது ஏன் இந்த, அதுவும் குறிப்பாக இந்த கலர் வண்டி, பெண்களுக்கு இலவசமாக போக வேண்டிய வண்டி ஏன் இப்படி நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரில. ஏன்னா இந்த கலர் வண்டி வந்தாலே பெண்கள் ஆர்வமாயிருவாங்க இலவசமாக பேருந்து பயணம் பண்ணலான்ட்டு. ஆனால் இத்தனை வண்டி இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி மாற்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா என்னென்னு தெரில. இன்னும் நிறைய உள்ளே இருக்க மாட்டிருக்குங்க. பார்த்தா உள்ளே நிறைய வண்டிகள் நிற்கிது. எவ்வளோ கணக்கு இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் எதனால், இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தெரில.